திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே மறைந்த தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருத்துறைப்பூண்டி தேமுதிக நகரக் கழகம் சார்பில் குரு பூஜை விழா நடைபெற்றது. விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு தேமுதிக மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணியன், நகர செயலாளர் முரளி ஆகியோர் தலைமையில் அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், திராவிடக் கழகத்தினர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தேமுதிக சார்பில் பொதுமக்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக மாவட்ட கழக பொருளாளர் செந்தில்குமார், மாவட்ட தொழிற்சங்க தலைவர் ராஜேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு ஒருத்தரா போங்க. ஆமாம், மறைக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? ஆ, அப்படிதான் எடுக்கணும், வேறு வழி இல்லை.
வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டும் என்று ஒரு நடிகர் நினைத்திருந்தார் என்றால் அதுதான் புரட்சி கலைஞர் மாண்புமிகு டாக்டர் கேப்டன். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அன்றைக்கு சென்னையிலே அவர் இருக்கின்ற பொழுது உணவு வேண்டும் என்று நினைத்து வந்தவரிடம் அவர் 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 தங்கியிருந்த அறையிலே சமைத்து உணவை கொடுத்த கொடுத்த ஒரு மாமனிதர்.
பின்னாடி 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 வாங்க. பின்னாடி கொஞ்சம் கையெடுங்க. ஆ, அப்படியா? பின்னாடி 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 வாங்க. பின்னாடி கொஞ்சம் கையெடுங்க. ஆ, அப்படியா?
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய எங்கள் தெய்வம் டாக்டர் பத்மஸ்ரீ கேப்டன் அவர்களுடைய திராவிட கழகத்தின் சார்பாக வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.